மலையளவு ஒரு பெரிய அமௌண்ட்டை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்.
உன்நத மலை, இமயமலை.
Ten lakhs, one crore, ten crores, இப்படி எவ்வளவு பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அப்படியே விட்டோம்னா அது எயிட்டி த்ரீ பர்சன்ட் Loss ஆகிடும். Inflation six percent annual inflation ரேட்டில் டென் லேக்ஸோட வேல்யூ பத்து வருஷத்தில் வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எயிட் லேக்ஸாக குறைஞ்சிருக்கும்.
Are you joking, sir?
இருபது வருஷத்துல purchasing power three point one two லேக்ஸாக குறைஞ்சிருக்கும். முப்பது வருஷத்துல மொத்தமாக eighty three percentage purchasing power குறைஞ்சி ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் லேக்ஸாக சரிஞ்சிருக்கும்.
என்னடா உன் இமயமலை சரிஞ்சு கிடக்கு?
வெறும் one point seven four lakhs மதிப்புள்ள அமௌண்ட்டை வச்சு உங்களால் உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும்னு இன்னுமா நம்புறீங்க?
சரி, past is past. உன் ஃபியூச்சரை பத்தி.
Good joke.
Purchasing பவரை மெயின்டைன் பண்ண, இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஜக்லிங் பண்ணுற மாதிரி, juggling with three balls. First ball safety. சேஃப்டினா safety of principal மட்டும் இல்லை, சேஃப்டி ஆஃப் பர்ச்சேசிங் பவரையும் பார்க்கணும். செகண்ட் பால் ரிட்டர்ன்ஸ். எஃப்டி மாதிரி லோ ரிட்டர்னாக இருக்கக்கூடாது, இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்னாக இருக்கணும். Third ball liquidity. Real estate மாதிரி இல்லிக்விடாக இல்லாமல் நம்மளோட ஃபினான்ஷியல் கோல்ஸுக்கு தேவைப்படுறப்ப ஈஸியாக என்கேஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்படி இந்த மூணு பால்ஸையும் ப்ராப்பராக ஜகிள் பண்ணாதான் வெல்த் கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு சரியான option equity mutual funds. Equity mutual ஃபண்ட்ஸில் twelve percent கிடைக்கிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணோம்னா டென் லேக்ஸோட வேல்யூ டென் இயர்ஸில் தேர்ட்டி ஒன் லேக்ஸ் ஆயிருக்கும், டுவெண்ட்டி இயர்ஸில் நைன்டி சிக்ஸ் லேக்ஸ் ஆயிருக்கும், தேர்ட்டி இயர்ஸில் த்ரீ க்ரோர்ஸ் ஆகியிருக்கும். பர்ச்சேசிங் பவரை மெயின்டைன் பண்ணுற உங்கள் மிஷன் இப்போ சக்ஸஸ் தானே?
நம்ம மிஷன் கம்ப்ளீட்டட்ரா.
இந்த மாதிரி இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி வெல்த் கிரியேட் பண்ணலாமா?
டீல்.
டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க, டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.